வணக்கம் நண்பர்களே, உரிமைத் தொகை 1000 ரூபாய் பெற தகுதியானவர்கள் யார் யார், தற்போது உள்ள குளறுபடிகள் என்ன, உரிமைத் தொகை பெற நீங்கள் என்ன செய்ய வேண்டும், யாருக்கெல்லாம் கிடையாது, இவை அனைத்திற்கும் ஒரே தீர்வு. இந்த வீடியோவை Miss பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் சில நாட்களுக்கு முன் 2021-2022 ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பெண்களுக்கான உரிமைத் தொகை 1000 ரூபாய் வழங்குவதற்கு பெண்கள் புகைப்படம் மற்றும் பெயர் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்றும், மாறாக 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்குவதற்கு தகுதி வாய்ந்த ரேஷன் கார்டுகள் கண்டறியப்படும் என்றும் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அறிவித்திருந்தார். மேலும் உரிமைத் தொகை ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்றும், ஏழைகளை கண்டறிவதில் பல குளறுபடிகள் இருப்பதாகவும் அவற்றை கண்டறிய அளவுகோல் வரையறுக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். ஏழை குடும்ப தலைவியை எவ்வாறு அடையாளம் காணப்போகிறது தமிழக அரசு? அதற்கான விதிகள் ஏற்கனவே வரையறுக்கப்பட்டுள்ளதா என்று பார்த்தால், ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட விதிகள் என்ன? தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தை 2013ஆம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்தது. இந்த சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக ஏற்றுக்கொண்டதா என்றால் இல்லை. இந்த சட்டத்தை 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திலிருந்து தமிழக அரசும் ஏற்றுக்கொண்டு விட்டது. அதன் அடிப்படையில் www.tnpds.gov.in என்ற இணையதளம் ஒன்றை உருவாக்கியது தமிழக அரசு. இந்த இணையதளத்தின் மூலமாக ஸ்மார்ட் கார்டாக வடிவமைத்தது தமிழக அரசு. அதன் அடிப்படையில் குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் விவரம் ஒவ்வொரு குடும்ப அட்டையிலும் இணைக்கப்பட்டு வருகிறது. NFSA தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்தும் வகையில் தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு விதிகள் 2017 என்பதை தமிழக அரசு வகுத்துள்ளது. அதாவது நாட்டில் வறுமையில் வாடும் மக்களுக்கு நியாய விலை கடை பொருட்களை வழங்குவதில் முன்னுரிமை அளிக்க வகை செய்யப்பட்டுள்ளது. இந்த முன்னுரிமை அடிப்படையில் பொருட்கள் வாங்கும் குடும்பங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அனைத்து அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்பங்கள், அதாவது விதவைகள், தீராத நோயாளிகள், ஊனமுற்றோர், 60 வயதும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய குடும்பமற்ற அல்லது சமுதாய ஆதரவற்ற அல்லது குறைந்தபட்ச வருமானம் இல்லாத முதியவர்கள், மலைவாழ் குடும்பங்கள், எய்ட்ஸ் நோயாளிகள், தொழு நோயாளிகள், வீடற்றவர்கள், அந்தியோதய அன்ன யோஜனா குடும்பங்களைச் சார்ந்தவர்கள். அன்னபூர்ணா திட்ட பயனாளிகளை குடும்ப உறுப்பினராக கொண்ட குடும்பங்கள், அதாவது மனுதாரரின் வயது 65ம் அதற்கு மேலும் இருக்க வேண்டும். ஆண் அல்லது பெண் இருபாலருக்கும் சமம். மனுதாரர் ஏழையாக இருக்க வேண்டும். அவருக்கு சிறிதளவேனும் அல்லது நிரந்தரமான வருவாய் தன் மூலமாகவோ குடும்ப உறுப்பினர் மூலமாகவோ இதர ஆதாரங்கள் மூலமாகவோ வரக்கூடாது. மனுதாரர் NOAP, அதாவது national old age pension scheme அல்லது மாநில பென்ஷன் திட்டத்தின் மூலம் பென்ஷன் பெறாதவராக இருக்க வேண்டும். இவர்கள் அன்னபூர்ணா திட்ட பயனாளியாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளிடம் உள்ள அனைத்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்கள், முதியோர் உதவித்தொகை திட்ட பயனாளிகள் போன்ற இதர நலத்திட்ட பயனாளிகள், விதவை மற்றும் திருமணமாகாத பெண்மணியை குடும்ப தலைவராக கொண்ட அனைத்து குடும்பங்கள், மாற்றுத்திறனாளிகளை குடும்ப தலைவராக கொண்ட குடும்பங்கள், அதாவது 40 விழுக்காட்டுக்கும் மிகுதியாக உடல் ஊனம் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. குடிசை பகுதியில் வசிப்பவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், வீடு இல்லாதவர்கள், வேலைத்திறன் குறைந்த குப்பை எடுப்பவர்கள், திறனில்லா தொழிலாளிகள் மற்றும் இதர அரசு நலத்திட்டங்களின் கீழ் பயன்பெறும் ஏழை பயனாளிகள், விவசாய கூலி தொழிலாளர்களை கொண்ட குடும்பங்கள், மக்கள் நிலை ஆய்வின் கீழ் கண்டறியப்பட்ட பாதிக்கப்பட்ட ஏழை குடும்பங்கள், மேற்கூறிய அனைத்து பயனாளிகளும் முன்னுரிமை அட்டைக்கு தகுதியுடையவராக விதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் ஏற்பட்டுள்ள குளறுபடிகள் தான் என்ன? ஆரம்பத்தில் ரேஷன் கார்டுகளுக்கு பதிலாக வழங்கப்பட்ட ஸ்மார்ட் கார்டுகளில் குடும்ப தலைவரின் புகைப்படத்திற்கு பதிலாக நடிகை படம், கடவுள் படம் எல்லாம் இடம்பெற்றதால் அரசாங்கம் அசிங்கப்பட்டது என்று கூறினார்கள். ஏதோ அரசாங்கம் ஏமாந்தது போல தோன்றினாலும் உண்மையில் ஏமாந்தது மக்கள்தான். ஆம், மிக தந்திரமாக ஸ்மார்ட் கார்டுகளை NPHH, PHH என தரம் பிரித்து ஏமாற்றியுள்ளது அரசு. NPHH Non Priority Household என்றால் முன்னுரிமை இல்லாத குடும்ப அட்டைதாரர் எனவும், PHH Priority Household என்றால் முன்னுரிமையுள்ள குடும்ப அட்டைதாரர் எனவும் பொருள். ரேஷன் பொருட்கள் பெற தகுதியானவர்கள் யார், தகுதி இல்லாதவர்கள் யார் என்பதற்கான அடையாளம் இதுதான். உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி NPHH அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் இல்லை என்று அரசு எப்போது வேண்டுமானாலும் கைவிரிக்கலாம். பணக்காரர்களுக்கு NPHH card, ஏழைகளுக்கு PHH card என கொடுத்திருந்தால் யாரும் கவலைப்பட போவதில்லை. ஆனால் எந்த கணக்கெடுப்பும் நடத்தாமல் குத்து மதிப்பாக குறியீடு கொடுத்துள்ளனர். சில குடும்பம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளது. NPHH வரையறைக்குள் வரமாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கும் NPHH card கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு முதியோர் உதவித்தொகை வாங்கும் 20 பேரில் 10 பேருக்கு NPHH card கொடுத்துள்ளனர். அதாவது முன்னுரிமையற்ற அட்டை கொடுத்துள்ளனர். அவர்கள் PHH அதாவது முன்னுரிமை லிஸ்டில் வரவேண்டியவர்கள். அதே நேரம் வசதி படைத்தவர்களுக்கு PHH card கொடுத்துள்ளனர். இவற்றை எவ்வாறு கணக்கெடுத்தார்கள் என்று பார்த்தால் ஒத்தையார் அட்டையை போட்டு கணக்கெடுத்தார்கள் என்று கருத தோன்றுகிறது. எதன் அடிப்படையில் கார்டுகளுக்கு குறியீடு கொடுத்தீர்கள் என்று கேட்டால் அதற்கு எந்த பதிலும் இல்லை. எப்போது வேண்டுமானாலும் PHH குறியீடு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் ரேஷன் பொருட்கள் என்று அறிவிப்பு வரலாம். எத்தனை லட்சம் பேர் பாதிக்கப்படுவார்கள் என்று தெரியாது. முன்னுரிமை உள்ளவர்கள், முன்னுரிமை இல்லாதவர்கள் என்று ஸ்மார்ட் கார்டு பயனாளிகளை பிரிக்க புள்ளி விவரம் அரசிடம் இல்லை. கிராம நிர்வாக அலுவலர்களால் தான் இதை முடிவு செய்ய முடியும். ஆனால் எங்களுக்கு பணிச்சுமை அதிகம் என்று சொல்லி அவர்கள் ஒதுங்கிக் கொண்டனர். 10 வருடங்களுக்கு முன் எடுத்த முறையற்ற புள்ளி விவரங்களை வைத்துக் கொண்டு அவசர கதியில் ஒத்தையார் அட்டையை போட்டு ஸ்மார்ட் கார்டை ரெடி செய்துவிட்டனர். அதன் விளைவுதான் இந்த குளறுபடிகள். இந்த குறியீடை வைத்து அரசாங்கம் ரேஷன் பொருள் வழங்கலை முறைப்படுத்தினால் 60 விழுக்காடு குடும்ப அட்டைதாரர்கள் பாதிக்கப்படுவார்கள். தமிழகத்தில் PHH, NPHH ஆகிய 2 ரேஷன் கார்டுகளுக்கும் பொருள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதில் எந்த சிக்கலும் இல்லை. தற்போது உள்ள சிக்கல் என்னவென்றால் முன்னுரிமை அட்டைக்கு மட்டும் உணவுப் பொருட்கள் மற்றும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தால் கிட்டத்தட்ட 60% குடும்பங்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதற்காக தமிழக அரசு முன்னுரிமை அற்ற மற்றும் முன்னுரிமைக்கு தகுதியானவர்களை ஆராய்ந்து அவர்களின் தகுதிக்கேற்ப தரம் பிரிக்கப்பட்டு பின்பு உரிமைத் தொகை அறிவிப்பு வெளியிடப்படும் என்று கூறியுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை வகைகள் மற்றும் அந்த வகைகளுக்கு உரிமம் பெற்ற பொருட்கள் கீழே பட்டியலிடப்பட்டுள்ளன. முன்னுரிமை குடும்ப அட்டை PHH Priority Household அனைத்து பொருட்களும் கிடைக்கும். முன்னுரிமை குடும்ப அட்டை அந்தியோதயா அன்ன யோஜனா PHH AAY 35 kilo அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் கிடைக்கும். முன்னுரிமை அற்ற குடும்ப அட்டை அரிசி அட்டை NPHH தற்போது வரை அனைத்து பொருட்களும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. முன்னுரிமை அற்ற குடும்ப அட்டை சர்க்கரை அட்டை தற்போது வரை அரிசி தவிர மற்ற அனைத்து பொருட்களும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பொருட்கள் இல்லா அட்டை NPHH NC இந்த வகை கார்டுகளுக்கு பொருட்கள் இல்லை, வெறும் அடையாளத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் இருந்தும் உங்களுக்கு NPHH அட்டை வழங்கப்பட்டிருந்தால் நீங்கள் PHH அட்டைக்கு மாற்றிக்கொள்ளலாம். அதற்கான கால அவகாசத்தை அரசு அறிவிக்கும். அல்லது தாலுகா அலுவலகத்திற்கு சென்று மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் எதிர்காலத்தில் அரசின் சலுகைகள், உணவுப் பொருட்கள் மற்றும் உரிமைத் தொகை பெற முடியும்.
பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you, thank you for வாட்சிங்.